டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். நம்ம வாழ்க்கையில் வர எல்லா சோதனையும் பாருங்கள், நம்மளை வீழ்த்த வரல, மாறாக நம்ம உயர்த்த தான் வந்திருக்குதுன்ற இந்த பார்வை இருக்கும்போது எல்லா சோதனையும் நம்ம ஈஸியாக ஜெயிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பேதுரு சோதனை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி கிளைமேக்ஸை முதல்ல பேசுகிறார். இதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய கிளைமேக்ஸ். நம்மளுடைய கிளைமேக்ஸ் என்னது? நம்ம தேவனால் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறோம், பரலோகத்தில் நமக்கு ஒரு சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கை இருக்கிறது. இதெல்லாம் சொல்லிட்டு தான் இந்த மீன் டைம் இந்த உலகத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த உலகத்தில் சில பிரச்சனைகள் நம்ம சந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, நம்ம வரப்போகிற உலகத்தை சார்ந்தவர்கள். இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம், இந்த உலகத்தின் அதிபதி பிசாசானவன். ஆகவே இந்த உலகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதை சந்திக்க தான் தேவன் நமக்கு விசுவாசத்தை கொடுக்கிறார். பேதுரு சொல்லுகிற சோதனை விசுவாசத்தினால் வருகிற சோதனை. அழிந்து போகிற பொண்ணே சோதிக்கப்படுதுன்னா விலையேற பெற்ற விசுவாசம் சோதிக்கப்படுறது தவறே கிடையாது. Genuineness of our faith will be tested. நம்ம உண்மையிலேயே விசுவாசிக்கிறோமா இல்லையான்றதுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கப்படுகிறது. மாணவர்களுக்கு எதுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க? அவங்க ஃபெயில் ஆகிறதுக்கா? இல்லை, அவங்க சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ண தான் அவங்க டெஸ்ட் வைக்கிறாங்க. பாஸ் பண்ணால் அடுத்த கிளாஸுக்கு போகிறாங்க. நிறைய மாணவர்கள் பாருங்கள், அவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நினச்சிப்பாங்க, இந்த ஃபார்முலாவை எனக்கு நல்லா தெரியும்னுவாங்க. அங்கே போய் கொஷின் பேப்பர் கையில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் பாருங்கள், நாலு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. நம்ம கூட பாருங்கள், அநேக நேரத்தில் விசுவாசத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியும். நான் தான் பைபிள் படிக்கிறேனே, சர்ச்சுக்கு போகிறேனே, நான் தான் ஜெபம் பண்ணுறேனே. ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் விசுவாசம் இருக்கா இல்லையான்னு. தாவீதை போல் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும்போது தான் பாருங்கள் சில பேருக்கு விசுவாசம் இருக்கா இல்லையான்னு தெரியும். அப்போ தான் கர்த்தர் என் கூட இல்லை, நான் ஏதோ பாவம் பண்ணிட்டேன், எனக்குள்ளே ஏதோ சீக்ரெட் சின் இருக்குது, அதனால தான் நான் இதை அனுபவிக்கிறேன் அப்படின்ற சில பேர் எண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தாவீதை போல் அப்போ தான் பேச கற்றுக்கணும் பாருங்கள். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், ஏன்னா தேவரீர் என் கூட இருக்கிறார். அப்போனா பாஸ் பண்ணிட்டோன்னு அர்த்தம். விசுவாசத்துக்கு டெஸ்ட் வருது. நம்ம genuineness of our faith will be tested. நம்ம உண்மையிலே விசுவாசிக்கிறோமா இல்லையான்றது டெஸ்ட் வைக்கப்படுகிறது. சூழ்நிலைலாம் நல்லா இருந்ததுன்னா விசுவாசிக்கவே தேவையில்லை. நம்ம விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. விதைக்கிறன் பற்றி உவமையில் சொல்லும்போது கூட வசனத்தின் நிமித்தம் உபத்திரவம் பாடுகளும் துன்பமும் வருது. விசுவாசத்தின் நிமித்தம் பாருங்க சில துன்பங்கள், சில டெஸ்ட் வருது. அந்த டெஸ்ட்டில் நம்ம பாஸ் பண்ணணும்னு தான் தேவன் விரும்புகிறார். இதில் பாஸ் மார்க் என்னது? கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். கிறிஸ்து வெளிப்பட்டால் தான் பாஸ். கிறிஸ்து வெளிப்படாமல் சுயம் வெளிப்பட்டதுன்னா, என்னுடைய எரிச்சல், கோபம், பொறாமை இது வெளிப்பட்டதுன்னா ஃபெயிலுன்னு அர்த்தம். அதனால தான் நம்ம துக்கப்படுறோம். ஏன் துக்கப்படுறோம்? சுயம் வெளிப்படுது. அநேக நேரத்தில் எல்லாரும் ஃபெயில் ஆயிரும் பாருங்கள். மாணவர்கள் மட்டும் ஃபெயில் ஆகிற, அநேக நேரத்தில் விசுவாச டெஸ்ட்டில் நாமும் ஃபெயில் ஆயிடுறோம். கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். நமக்கு வருகிற எல்லா சோதனைகள்லையும் டெஸ்ட்லையும் கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். நமக்கு டெய்லி டெஸ்ட்டு தான், daily out of syllabus questions தான். ஆனால் கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். சோதிக்கப்படுகிற எவருக்கும் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர்கிட்ட உதவி நாடும் போது பாருங்கள், அந்த சோதனையில் நமக்கு ஜெயிக்க அவர் உதவி செய்கிறார். ஆன்சரை கொடுத்து நமக்கு ஜெயிக்க உதவி செய்கிறார்.
ஜெயிக்கிறவனுக்கு பாருங்க நான்கு விதமான ஆசீர்வாதங்களை பேதுரு சொல்கிறார். முதலாவது ஆசீர்வாதம், அதில் கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாக காணப்படும். நம்ம சோதனையில் கிறிஸ்து வெளிப்படும் போது கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாக காணப்படும். அமெரிக்காவில் ஒரு பாஸ்டர் இருந்தார் பாருங்க. அவரை குறித்து யாரோ தவறாக எழுதிட்டாங்களாம். இந்த பாஸ்டருக்கு ஒரே கோபம் வந்து இவர் ஒரு பதிலுக்கு ஒரு லெட்டர் எழுதினாராம். லெட்டர் எழுதி இவரை திட்டி திட்டி ஒரு லெட்டர் எழுதி போய் போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாராம். போஸ்ட் பண்ணிட்டு வீட்டில் வந்து உட்காந்ததுக்கப்புறம் பாருங்கள், அவருக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததான். அப்போ ஆண்டவர் அவர்கிட்ட கேட்டாராம், இப்போ நிம்மதியாக இருக்கியா நீன்னு? அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டாராம், உன் இடத்துல நான் இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு கேட்டாராம். அதுக்கு சொன்னார், நீங்கள் அவர் மன்னிச்சு இருந்திருப்பீங்க, அதை ஏன் நீ செய்யலைன்னு கேட்டாராம். அவர் உடனே பாருங்கள் உணர்த்தப்பட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போய் அந்த லெட்டர் பாக்ஸ் திறக்கிற வரைக்கும் காத்திருந்து அந்த போஸ்ட்மேன்ட்ட சொல்லி அந்த லெட்டர் திருப்பி வித்ரா பண்ணிட்டாராம். கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். நமக்கு வருகிற எல்லா சோதனைகளிலும் டெம்டேஷன்லையும் கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாக காணப்படும். இரண்டாவது, காணாமல் இருந்தும் அவரை அன்பு கூறுகிறீர்கள். இயேசுவை யாரும் முகமுகமாக காணல, இருந்தாலும் அன்பு கூறுகிறோம். ஒரு டெஸ்ட்டு பாஸ் பண்ணி வந்தவொடனே பாருங்கள் நமக்கு அன்பு ஜாஸ்தி ஆகிடுது. நான் ஃபெயிலாக இருக்க வேண்டியது தேவன் எனக்கு உதவி செய்தார். நான் வெட்கப்பட்டு போயிருக்க வேண்டியது தேவன் என் தலையை உயர்த்தினார். இது என்னும் போது பாருங்கள் தேவன் ஆட்டோமேட்டிக்காக அன்பு கூற ஆரம்பிச்சிருவோம். மூன்றாவது, தரிசியாமலிருந்தும் விசுவாசிக்கிறீர்கள். விசுவாச வாழ்க்கையில் முன்னேறி செல்வோம். ஒரு டெஸ்ட்டு பாஸ் பண்ண உடனே ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு கிரேடு பாஸ் பண்ணோன்னே அடுத்த கிரேடு, அடுத்த கிரேடு பாஸ் பண்ணோன்னே அடுத்த கிரேடு, அப்படியே அந்த மாணவன் முன்னேறி பாருங்க காலேஜுக்கு போகிறான். காலேஜில் பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகிறான். விசுவாச வாழ்க்கையிலும் பாருங்கள் முன்னேறி முன்னேறி ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவல் விசுவாசம், மகிமையின் மேல் மகிமை. தரிசியாமலிருந்து விசுவாசிக்கிறீர்கள். விசுவாசம்னா என்னது? காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம். நிறைய விஷயங்கள் காணப்படல வாழ்க்கையில், இருந்தாலும் விசுவாசிக்கிறேன், இது மாறும், ஏனென்றால் தேவனோட வார்த்தை சொல்லுகிறது மாறும் என்று விசுவாசிக்கிறேன். இன்னும் அவர் அதிகமாக விசுவாசிக்கிறோம். ஒரு சோதனையிலிருந்து ஜெயிச்சு வெளியில் வந்த உடனே அடுத்த சோதனைக்கு நம்ம ரெடி ஆயிடுறோம், இன்னும் அதிகமாக விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோம். நான்காவது, சொல்லி முடியாத மகிமையினால் நிறைந்த சந்தோஷம். சொல்லி முடியாத சந்தோஷத்தினால் தேவன் நம்மை நிரப்புகிறார். அநேக நேரத்தில் நமக்கு ஏன் துக்கம் வருது? என்றால் கிறிஸ்து வெளிப்படாமல் நாம தான் வெளிப்படுறோம், அதனால தான் நமக்கு துக்கம் வருது. கிறிஸ்து வெளிப்படும் போது பாருங்க சொல்லி முடியாத சந்தோஷம். எல்லா சந்தோஷத்தையும் பாருங்க சொல்ல முடியாது, எல்லா சந்தோஷத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஒரு நல்ல ஸ்வீட் சாப்பிட்டா அதை எக்ஸ்பிரஸ் பண்ணலாம், ஒரு நல்ல இயற்கை காட்சியை பார்த்தா அதை எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். தேவன் நமக்கு சோதனையிலிருந்து ஒரு ஜெயத்தை கொடுக்கும்போது பாருங்க சொல்லி முடியாத சந்தோஷம். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவன், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு தேவன் தம் வாக்குத்தத்தம் பண்ணினவருக்கு ஜீவ கிரீடத்தை அளிப்பான். ஜீவ கிரீடத்தை கொடுக்குற சொல்லி முடியாத சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை பாருங்க எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது, இன்எக்ஸ்பிரசபிள் ஜாய். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளவன் தான் பாருங்க சோதனை கொஞ்ச காலம், சோதனையிலிருந்து ஜெயிச்சு வெளியில வரவங்களுக்கு இந்த நான்கு விதமான ஆசீர்வாதங்கள். இதுதான் ஆத்தும ரட்சிப்பு, இதுதான் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பு. இதுதான் பாருங்க நம்ம ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கணும், இதில் நம்ம ஒவ்வொரு நாளும் முன்னேறணும். ஆகவேதான் பேதுரு சொல்லுகிறார், துன்பப்படுவது அவசியமாக இருக்குது. ஏன் அவசியமாக இருக்குது? கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். யாரும் பைபிள் படிக்கிறது இல்லை, சர்ச்சுக்கு போகிறதில்ல, நம்ம தான் பைபிள், நம்ம வாழ்க்கையை தான் அவங்க பார்க்குறாங்க.
இவங்களுக்கும் அதே பிரச்சனை தான் இருக்குது, இவங்களுக்கும் அதே சவால் தான் இருக்குது, இவங்களுக்கும் அதே நெருக்கடி தான் இருக்குது. ஆனால் இவங்க மட்டும் இப்படி முன்னேறினே போகிறாங்க? ஏன்னா கிறிஸ்து வெளிப்படுறார். கிறிஸ்து வெளிப்படும் போது பாருங்கள், அநேகர் நம் வாழ்க்கையின் மூலமாக கிறிஸ்துவை காண்பார்கள். இந்த விதத்தில் தான் பாருங்கள் நம்ம உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறோம், உப்பாக இருக்கிறோம். அவை சோதிக்கப்படும் போது பாருங்கள், சோர்ந்து போகாமல் நம்ம கிளைமேக்ஸ் நினைவு கூறணும். அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். இதுக்காக தான் ஜெபம் பண்ண பாருங்கள். கிறிஸ்து வெளிப்பட வேண்டும், விசுவாச வாழ்க்கையில் முன்னேறணும். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Thank you.